அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இசைக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். நான் வந்து இன்னைக்கு வந்து வந்தது, நானும் ஒரு எல்லா இச இசையுமே நான் வந்துட்டு கே கேட்குறது உண்டு. ஆனால் வந்து இவருக்கு தான் ஃபேன் அப்படிலாம் நான் கிடையாது. ஆனால் இளையராஜா வந்து என்னை என்னைக்கு என்ன வந்துட்டு ஈர்த்தாருன்னா, நிலா அது அந்த வானத்து மேலே அந்த பாட்டு, அது வந்து ஆக்சுவலாக அது மியூசிக்காக நான் ஈர்த்தனா இல்லை வந்து சினிமாக்காக இது பண்ணனா எனக்கு தெரியாது அந்த டைமில். ஆனால் அந்த பாட்டை ரிப்பீட்டட் மோடில் கேட்கும்போது எனக்கு இல்லை இது ஏதோ ஒன்று பண்ணுது பண்ணிகிட்டே இருந்துச்சு. நான் வந்து எங்கே போனாலும் அந்த பாட்டை வந்துட்டு இலக்கிய பள்ளிக்கூட இலக்கிய மன்றங்கள்லையும் சரி அந்த பாட்டை நான் பாடுவேன். ஸோ வந்து அவரை வந்து நான் டோட்டலாக ஃபாலோ பண்ணது கிடையாது. ஆனால் பர்சனல் லைஃப்பில் வந்துட்டு அவரை பார்க்கும்போது இப்போ கூட வந்துட்டு நிறைய நெகட்டிவாக எழுதுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் இசையை பற்றி எல்லாருமே பேசிட்டீங்க. இன்றைக்கி வந்து போது கூட அவ்வளோ நிறைய கூசி மொம்மம்னு சொல்லுவாங்களே, கூஸ் மொம்மம் அந்த மாதிரி இருந்துச்சு. அவர்லாம் ஒருத்தர் வந்து அழுகுறாருன்னா அப்போ எவ்வளோ தூரம் அவர் ஊர் இருக்கிறாரு அவருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு எனக்கே ஒரு நிமிஷத்தில் அவர் கண் என்னடா கண் கண் கலங்காமது என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க, புள்ள இருக்குது இப்படிலாம் இருக்குதே, ஓகே இதான் ஒரு ஃபேனோட அவ்வளோ அந்த அளவு ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னு. ஆனால் இவரை பற்றி நெகட்டிவாக எழுதும் போது அப்போ எனக்கு தோணும், ஏன் ஏன் இவரை பற்றி இப்படி எழுதுறானுங்க, அவர் எவ்வளோ ஜாம்பம் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டார். ஆனால் அவர் ரியாக்டே பண்ண மாட்டார். அவர் செய்தியாளர் சந்திப்புலையும் அவங்கள வந்து அழகாக நோஸ் கட் பண்ணுற மாதிரி போயிடுவார். இடையில கூட அவர் சொல்லிப்பார், நீங்களாம் முப்பது மா முப்பது நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்னை வந்து இது பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் நான் என்ன பண்ண தெரியுமா, நான் சிம்ஃபொனி எழுதிட்டு இருந்தேன் அப்படி சொன்னார். அப்போ சொன்னேன், அப்போ அவர் பேசக்கூடிய ஆள் தான், அவருக்கு அந்த கர்வம் இருக்கணும். எல்லாம் சொல்கிறாங்க இளையராஜா இவர் ரொம்ப இதாக பேசுறாரு, தான் தான் எல்லாம் பேசுறாரு. ஆமாம் அவர் தான். அப் அப்போ எனக்கு அப்புறம் தான் தோணுது, அவர் இவ்வளோ பண்ணிட்டாரு, நீ ஏதாச்சும் பண்ணினியா, நீ எதுவுமே பண்ணல, உட்காந்து உட்காந்து சோசியல் மீடியாலையும் அதுலேயும் அவரை பற்றி தப்பாக தான் பேசுகிற. ஸோ இந்த மாதிரி இருக்கும் நெகட்டிவாக இப்படி பேச, நான் வந்து ஒரு நாள் கூட அவரோட மீம் நான் ஷேர் பண்ணது கிடையாது. நான் நிறைய மீம்ஸ் வந்துட்டு ஒரு ரியாக்ஷனாக போடுவேன், நம்ம நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் அவர் அவரை வச்சு பண்ண மீம் நான் என்றைக்குமே எங்கேயும் நான் பண்ணது கிடையாது. ஏன்னா அது ஒரு மரியாதையாக எனக்கு வந்துச்சு. ஸோ எனக்கு வந்து எனக்கு அவர் மகனா அவர் மகனை தான் நிறைய ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு யுவன் சங்கர் ராஜா, நான் அந்த நைன்டிஸ்லேருந்து நான் வந்தால் கூட எனக்கு வந்து இவர் மூலமாக தான் நான் அவர் எப்படி இருந்தாலுமே அது மாதிரி வந்து எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக அந்த விடுதலை படத்தில் போட்ட அந்த பாடல் இருக்குதுல்ல, அப்போ நான் யோசிப்பேன், இல்லை இல்லை இவர் இது ஃபஸ்ட்டு பாடல் மாதிரியே அவ்வளோ ஒர்க் பண்ணிப்பார் அந்த பாட்டுக்கு. ஸோ அது அதுதான் அதுதான் அந்த டெடிகேஷன். நிறைய பேருக்கு இப்போ நான் வந்து குறும்படம்லாம் எடுக்கிறேன்னா music டேரக்டர் போய் உட்காருவேன், ஏதோ ஒரு music எடுத்து அடிச்சு போட்டு தந்துடுவாங்க. ஆனால் இவர் உட்காந்து எழுதி உட்காந்து போடுறாருன்னா இன்னைக்கு வரைக்கும் அவர் புதுசாக பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, இன்னைக்கு லண்டனில் போயிட்டும் எழுதி பண்ணுறாருன்னா அவரை மாதிரி யாரும் இன்னும் வரவும் போகிறதில்ல, இதுக்கு முன்னாடி யாரும் இல்லை, அவர் தான் ராஜா, ராஜா தான். ஸோ நான் இதை தான் வந்து சொல்ல நினச்சேன். நான் பெருசாக வந்து இப்போ இன்னைக்கு கேட்கும்போது நான் இன்னைக்கு யோசிக்கிறேன், ஆஹா இனிமேல் நிறைய சாங் இவர் இவர் சாங் நிறைய கேட்டுக்கிறேன், நிறைய முணுமுணுத்திக்கிறேன், நிறைய பாடிக்கிறேன். ஆனால் வந்து உங்களை மாதிரி நான் வந்து ஊறி அந்த இசையில் இருந்தது கிடையாது. இனிமே அந்த இசையை இன்னும் கொஞ்சம் நான் உள்ளே போய் பார்க்கணும், அதில் என்னென்ன லைன்ஸ் எப்படி பண்ணிக்கிறேன் இப்போ பார்க்கணும், எனக்கு நிறைய ஆர்வம் இருக்குது. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு பாலாஜி. நான்.